வங்கி ஊழியர் இன்ட்ரெஸ்டாக பேசுவார், தையல்காரர் அளந்து அளந்து பேசுவார், வெண்ணெய் வியாபாரி உருக உருக பேசுவார், கிரிக்கெட் வீரர் ஓவராக பேசுவார். இந்த ஜெயஸ்ரீயோ உங்கள் முன் மாபெரும் கருத்துக்களை பேச வந்திருக்கிறேன். நான் பயிலும் கல்லூரி பெட் பொறியியல் கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிறேன். இன்றைய தமிழ் மாணவர் மன்றம் எங்கள் வாழ்வும் எங்கள் பலமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டோம். திங்களோடும் செழும் பருதி தன்னோடும் விண்ணோடும் ஒடுக்கலோடும் மங்கும் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று எம் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையில் வீற்றிருக்கும் அனைத்து ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எதிர்கால தூண்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் மொழி நம்முடைய அடையாளம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான மாணவர்களாகிய நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். அப்பப்பா, எத்தனை நூல்கள் இருக்கிறது என்று தெரியுமாம்? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுப்பாணாற்றுப்படை, பெருப்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மயில்வடுகடாம், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, கைநிலை போன்ற எத்தனை நூல்கள் இருக்கின்றன. இத்தனை நூல்களையும் படிப்பது என்பது மாணவர்களாகிய நம் கைகளில் தான் உள்ளது. அப்பொழுதுதான் நாம் அனைவரும் தமிழ் மொழியை வளர்க்க முடியும். வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்துமே மூலதனம். கருங்கல் பாறையும் நொறுங்கி விழும், உன் கைகளில் பூமி சுழன்று வரும். தோள்கள் உனது தொழிற்சாலை, நீ தொடுமிடமெல்லாம் மலர்சோலை. தோல்விகள் ஏதும் உனக்கில்லை, இனி தொடுவானம் தான் உன் எல்லை என்ற தாரா பாரதியின் வரிகளை எண்ணி பாருங்கள். நான் இன்று மேடை ஏறியதற்கான காரணம் எம் தாய்மொழியான தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்பதற்காகவே. எம் தாய்மொழியான தமிழ் மொழி தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றும் பொழுதே புகழோடு தோன்றியது எம்முடைய தாய்மொழியான தமிழ்மொழி. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கோர் குணம் உண்டு. அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும். தமிழர்கள் எங்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எம் தாய்மொழியான தமிழை வளர்ப்பதை நாம் என்றென்றும் மறக்கக்கூடாது. இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்கள் நாம் எப்படி உருவாக வேண்டும்? அப்துல் கலாமை போல உருவாக வேண்டும். ஏனென்றால் அவர்தான் நீடு நடந்துயர்ந்த நிலப்பரப்பில் நீர் நடந்துயர்ந்து நின்றார், நிலையான புகழ் அடைந்தார், காடு கழனி எல்லாம் வனப்புறவை கனவு கண்டார், வேதமறை அனைத்தையும் வேதமுறை நீர் பயின்றார், ஞான வளம் பெறவே விஞ்ஞானத்தை வளர்த்தவரே, மெய்ஞானம் விதைத்த விதைநிலத்தில் விதைகளை தேடுகிறீர், சாதியம் களைந்தெறிய கீதையின் வரியானீர், படித்திரைகள் மறையக் கண்டோம், பகலவன் ஒளிரக் கண்டோம், பக்கத்து அயலவன் பதறவே ஓடக் கண்டோம், இல்லறத்தை தவிர்த்தவரே உமக்குத்தான் எத்தனை செல்வங்கள். முதல் மகள் SLV என்பதோ அடுத்த மகள் GSLV என பெயர் சூட்டி மகிழ்ந்தாயோ, இத்தனை செல்வங்களை செல்வமாய் பெற்றவரே உமக்கு ஆண் மகன் இல்லையோ, ஏன் பொய் கோருகின்றீர்? பிருத்வி என்பவர் யார்? முதன் மகனா இந்தியாவின் குடிமகனே. தேரோட்டி மகன் கர்ணனுக்கு மகாபாரதத்திலே வரலாறு, படகோட்டியம் கலாமுக்கு இந்த தேசமே வரலாறு. நாம் அனைவரும் அப்துல் கலாம் நினைத்த வல்லரசு இந்தியாவை உருவாக்க பிறந்த அற்புதம் படைத்த குழந்தைகள், அற்புதம் படைத்த மாணவர்கள். இன்றைய மாணவர்களின் கைகளில் தான் நாளைய இந்தியாவானது உள்ளது. சாதிக்க நாம் நினைத்தால் சஹாராவில் கூட சந்தன மரங்கள் வளரும். வீரியமுடன் நாம் காரியமாற்றினால் அந்த விண்வெளி கூட நம் விரலடிக்கில் வரும். முனைப்புடன் நாம் முயற்சி செய்தால் அந்த முட்களில் கூட முத்திரை பதிக்கலாம். உழைக்கும் கரங்கள் ஒன்று சேர்ந்தால் இந்த உலகமானது நம்முடைய கைகளில். ஆகையால் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். முடியும் வரையில் நம் காரியத்தை, நாம் லட்சியத்தை அடையும் வரை நாம் ஒவ்வொரு தினமும் முயற்சி செய்து கொண்டே இருப்போம். நம்முடைய தாய்மொழியான தமிழ்மொழி நம்முடைய உயிர். அதை வளர்ப்பதற்கு நாம் ஒவ்வொரு தினமும் முயற்சி செய்வோம். நாம் நன்றாக படித்து சிறந்த வல்லரசு இந்தியாவை, அப்துல் கலாம் கண்ட இந்தியாவை உருவாக்குவோம் என்று கோரி எனக்கு இந்த இடத்திலே பொன்னான வாய்ப்பளித்த அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.